போறவங்க வர தைரியமா இருமா கேப்பா சாவு வீட்டுல கூட புத்தி ஒண்ணு விட்டு போகலயா கட்டின புருச குத்துக்காட்டு இருக்கான் அவனுக்கு நீ சமாதானம் குழந்தை சொல்றியா ஏண்டாடே சும்மா நீங்க ஒரு வாரத்தை கூட பாருங்க

அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிற கொலுசு எடுக்கறியா ஏடா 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 பாருங்க ஐயா கல்யாண வீட்டுல திருண்ணா மன்னிச்சுட்டோம் கோவில்ல செருப்பு திருண்ணா மன்னிச்சுட்டோம் கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம செத்த போடுத்த கால் இருந்த கொலுசு அத்தி திங்குது இது வாய் சும்மா டேய் அந்த பொணத்து கீழே போட்டு இவனை தூக்கி அதை வைக்கிற விடுங்க புறாவன இந்த நாய் நம்ம சாவு வீட்டு கூப்பிட்டமா இந்த கொலுசு ஐயா ஐயா ஐயா

அது உள்ள கட்டுதா இருந்தான்னா வெளிய கட்டுதா இருந்தா துவைச்சு போட வேண்டியதானடா யோ இருக்குது ஒரே பாவாடை பாத்தியா என்ன பொம்பள சத்தம் கேக்குதே பின்ன பாவாடை துவைச்சா பொம்பள சத்தம் தான் கேக்கும் அப்ப ஆம்பள குரல் எப்ப வரும் அது 2000 துவைக்கும் போது வரும் ஏய் ராசையா நீ என்னமோ கரகாட்டத்துல தம் கட்டற அதுல தம் கட்டற இதுல தம் கட்டறங்கறியா 100 என்ன வரைக்கும் ஒரு நாள் அந்த தண்ணில தம் கட்ட முடியுமா என்ன இப்படி சொல்லிட்டீங்க எங்க ராசையா 200 என்ன தோடி தம் கட்டோம் அப்படியே எங்க கட்ட சொல்ல பாப்போம் பாப்பா ஆ 1 ஆ 2 அச்ச மாைய இன்ன தண்ணுக்குள்ள இறங்கலாம் அதுக்குள்ள என்னன்ற வரைக்கும் இருக்க முடியும் வரைக்கும் இருக்கேன் 20 22 என்னைய பொம்பளங்க குளிக்கிற இடத்துல நின்னுနေட்டீங்க உங்களுக்கு வெட்கமா இல்ல எனக்கு வெக்க இல்லமா டிப்போ கணக்கல இல்லையா போறேன் போங்க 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 போய் தொலங்கிடி அப்புற அந்த பூட்டை எல்லாம் எடுத்து கட்டி

நம்ம ஊர்ல டீச்செட்டி எடுக்க பொருத்தமா ஆளு அண்ட்ரவார் கவுண்டர் தான் நீங்க அன்றாயிரம் காய போடுற விஷயம் ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து உங்கள நெருப்பு குழிக்குள்ள இறக்கி உங்கள போஸ்ட் பண்றது முடிவு பண்ணி விட்டாருங்க என்ன எல்லாரும் சேர்ந்துகிட்டு சிரிக்கிறீங்க ஊர்ல இருக்கலாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஏன் மாப்பிளை ஆள்கள் கிண்ணப்பிங்களா என்ன ஏன் ஏன் மாப்பிளை டீச்செட்டி தகுதி இல்லையா என்ன எடுக்கிறாளையான பாருங்க பவி நீங்க நீங்க சும்மா இருங்க மாப்பிளை ஏனப்ப நீ வெளியூருக்காரனாக்கும் ஓரம் முடியாம பேசாதே உட்காரு தீச்சட்டி எடுக்கிறதுனா என்ன பூச்சட்டி எடுக்கிறது நினைச்சாக்கும் ஒரு ஐதிகம் இருக்கப்பா எவன் ஒருத்தன் தவிர வேற எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பாக்காத விருதுனா இருக்கானோ அவன் தான் தீச்சட்டி எடுத்து பூங்குழியில இறங்க முடியும் அப்படி இப்படின்னு ஆத்தாள் அலட்சியமா நினைச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுக்க நினைச்சா அதோ பாரு அவன் கதிதான் மற்றவங்களுக்கு ஏற்படுமாக்கும் இந்த ஊர்ல அப்பேற்பட்ட புனித தன்மையோட எப்போ ஒரு ராமம் பிறந்து வளர்ந்து வர்றானோ அப்ப அதை பத்தி யோசிப்போம்

அவன் சந்தோஷமா இல்லீங்க அதுக்குதான் ஒரு பஞ்சாயத்து வைக்க சொல்லி பின்னாடியே சுத்தினா நீங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க இந்த கண்ணை வச்சு நீ பாத்துட்டாலு வந்து தொலை

இன்னும் வருது இப்பதான சொன்னீங்க எல்லா பொறுப்பையும் என் பையன் கிட்ட ஒப்படைச்சுட்டேன் உங்க குடும்ப பொறுப்பு பூரா பம்பு செட் கொடு வச்சிருக்கான் ஒரு மண்பான கூட பண்ணுங்க கர்ச்சி மாட்ட கடிச்சி கடசில கவுண்டர் வீட்டையே கடிக்க ஆரம்பிச்சிட்டியா கரகாட்ட ஆன்றதோடு நிறுத்திடி எங்க கவுண்டர் பையன் முன்னால எல்லாம் ஆடாத வெட்டிப் பிடுவா வெட்டி இங்க பார் பாரு தண்ணிய பாரு என்னடா டேய் இந்த ஊர்ல கேக்கறதுக்கு ஆளே இல்லேனா என்ன வேணாலும் பண்ணிடலாடா என்னடா பண்ண இந்த பொண்ணு ஊத்தறவன் நினைச்சு ஊருக்குள்ளவேனாலும் வெச்ச அப்ப ஊர்ல இருக்கிறவணுக்கெல்லாம் கூட்டியானாயிட்டா பாசியா என்ன நீ தலையிடாதே ஏய் நாங்க தலையிடாம செத்து போறோம் மொப்பலா வந்து தைடுவா என்னடா தார்ல மூஞ்சி கழுவுல நாயே அந்து போறானே நாயே

என்ன மணி சத்தம் அது அடுப்புல பால் வச்சிருந்தானுங்களா பூனை ஓட்டிரக்குங்க சரி சரி போய் பாரு சரிங்க ஏ கேரமசா பரோங்கா மகளே எலி ஏண்ட அம்மனதோட போகுதுன்னு பார்த்தேன் சரியா போச்சு நல்ல சாதிக்கு பிறந்ததா தானே என்னங்க பாவம் பையன் சாப்பிடுறானே என்னடி சாப்பிடுறா ஒரு வேசிக்கு பஞ்சாயத்து பேசி ஊருக்குள்ள தங்க வச்சுட்டு வந்திருக்கான் அவளோ ஊட்டு குடிக்க மாட்டான்னு என்ன நிஞ்சி மாக்கும்

அப்படியே குடிச்சாலும் ஒழுங்கா குடும்பம் நடத்தி கிழிச்சிருவானாக்கும் கோமார்கர் போல பிரச்சனையா உங்களுக்குள்ளதையா ஏன் அப்படி நடந்துக்கற